Hi, welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு contact, no contact, contact situation இல்லைனா ஒரு relationship reading. உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன நினைக்கிறாங்க, உங்கள் மேலே என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் அதே சமயத்தில் இந்த பர்சன் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு விஷயம் கொடுக்க போகிறாங்களா இல்லையான்னு கூட நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ் உங்ககிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஓகே, உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப ரசிக்கிறாங்க. சரி, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு பாண்டிங் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும். உங்கள் பர்சன் உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் மேலே இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாண்டிங். வாவ், எனக்கு எல்லாமே அப்ரைட் கார்டு காமிக்குது. ஆனால் நான் ரெண்டுமே அப்ரைட்டாக வச்சுருப்பேன், ரிவர்ஸ்ட்டும் வச்சுருப்பேன். பட் இதில் எல்லாம் அப்ரைட். ஓகே, சி இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் இப்போ நீங்கள் ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்கன்னா இந்த பர்சன் வந்துட்டு இன்னும் உங்கள் மேலே அப்சஸ்டாக இருக்காங்க. ஓகே, இது ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். உங்கள் பர்சன் உங்களை ரொம்ப ரசிக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் யாரோ ஒரு ஆள் நோ கான்டாக்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லைஃப் பார்ப்போம், ரொம்ப ஹாப்பியாக கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் போயிட்டே இருக்கீங்க, நிறைய விஷயத்த சாதிச்சுட்டே இருக்கீங்க. இந்த பர்சனுக்கு ஏதோ ஒரு இன்செக்யூரிட்டி கொடுக்குது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பயத்தை உருவாக்குது. இந்த பர்சனை ஃபீல் பண்ணுறது என்னன்னா, ஒரு வேளை இந்த பர்சன் நம்மளை மறந்துட்டாங்களா, இல்லாட்டி நம்ம பண்ணினது வந்துட்டு அவ்வளோ பெரிய தப்பா, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப வந்து ஒரு ஒரு யோசனையில் இருக்காங்க. அண்ட் அவங்களால அதை நினச்சி பார்க்க முடியல. இந்த பர்சன் உண்மையாலுமே நம்மளை மறந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வச்சுருக்காங்க. சி the star card வந்துட்டு அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது ஒரு சில சந்தோஷத்தை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இவங்க ஒரு அப்சசிவாக இருக்காங்க. அது எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப ஒரு க்ளோஸாக அவங்க கூட பொசசிவ்னஸ் இருந்திருக்கு. அண்ட் அவங்க உங்கள் கூட இருக்கிறதே அவங்களுக்கு ஒரு ஹீலிங் கொடுத்துருக்கு. மறுபடியும் உங்களுக்குள்ள ரீகனெக்ட் பண்ணுறது அவங்களுக்கு நிறையா சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பர்சன் இப்போது உங்களுக்கு ஒரு new life and marriage life, நீங்கள் எதிர்பார்க்குறது அந்த ஒரு மேரேஜ் லைஃப்னால் இந்த பர்சன் இப்போ உங்களுக்கு அது கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் இது இது முன்னுக்கு அவங்க மேபி கொடுக்காம இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஏற்கனவே அவங்க இது ஒன்று பிளான் பண்ணதாக இருக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணலாம், நீ போய் அந்த பர்சன் கிட்ட பேசு, நம்ம எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஓகே, இல்லாட்டி யாருக்கிட்டேயும் ஏதாவது உதவி கேட்குறாங்க, எனக்கு ப்ளீஸ் இந்த பர்சன் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி கூட எனர்ஜி இருக்குது. அண்ட் இந்த பர்சன் வந்துட்டு இப்போது ஒரு ரிஸ்க் எடுக்கலாம். மேபி நம்ம பேசி பார்த்தா தெரியும் அந்த பர்சனுக்கு நம்ம மேலே இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ வேறு என்ன நினைக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அவங்க மேபி அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் அப்படியே இருந்திருக்காங்க. வாவ், ஓகே, உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட காமிச்சிருந்துருக்கலாம். பட் அவங்கனால அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் ஆக்சுவலி இந்த ஒரு செப்பரேஷன் வந்து சந்தோஷத்தை கொடுக்கல, அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல அப்படின்ட்டு குழப்பத்தை கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ சந்தோஷம் உங்கள் கூட இருக்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு லைஃப், அந்த ஒரு விஷயம் இன்னும் யோசிச்சு பார்க்குறாங்க, டிலே ஆகுது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அண்ட் அதே சமயத்தில் இப்போது ரொம்ப ட்ரை பண்ணி இப்போது வந்து அவங்க ஒரு மாதிரி டயர்டாகிட்டாங்க. மேபி அவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த பர்சனை நம்ம காண்டாக்ட் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்திருக்காங்க. இப்போது அவங்களால அந்த ஒரு எனர்ஜியில் இருக்க முடியல. நான் முன் வந்து பேசணும் அந்த பர்சன் கிட்ட, என்னால் இதுக்கப்புறம் அமைதியாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. இல்லை நீங்கள் கான்டாக்டில் தான் இருக்கீங்கன்னா இந்த பர்சன் ஏதாவது ஒரு அமெண்ட் பண்ணணும், இது முன்னுக்கு மேபி மேபி நீங்கள் வந்து பேசிகிட்டே இருக்கலாம். இல்லை நீங்கள் கான்டாக்ட்லேயே இருந்தால் கூட நீங்கள் அவ்வளோவா வந்துட்டு கமிட்மெண்ட் பற்றி பேச மாட்டீங்க, சும்மா ஹாய் பாய் எப்படி இருக்க அந்த மாதிரி ஒரு டாக் இருக்கலாம். ஸோ இந்த பர்சன் இப்போ உங்களை பார்க்கும் போது நீங்கள் இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட் எனர்ஜியில் அவங்க உங்களை பார்க்கும் போது நான் வரேன், எனக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், நமக்குள்ளே ஒரு லவ் இருக்குது, ஒரு கனெக்ஷன் இருக்குது, இந்த ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு தாட் அவங்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு லைஃப் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இப்போ இருக்கிற அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் சந்தோஷத்தை கொடுக்கல. நிறையா பிரச்சனைகள் நீங்கள் கடந்து போயிருந்திருப்பீங்க. நிறையா விதமான சிக்கல் பிரச்சனைகள் இருக்கும் போது அவங்க உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேரோட கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக தெரியல. நீங்கள் எவ்வளோ இன்வெ எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில் அது அப்போ அவங்களுக்கு புரியல. இப்போது இந்த ஒரு கேப் விழுந்திருக்குல, இந்த கேப்பில் தான் அந்த விஷயம் அவங்க யோசித்து பார்க்குறாங்க. ஓகே, இந்த பர்சன் நம்மளுக்காக எவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காங்க. அண்ட் இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல் ஒரு தெளிவு கொடுத்துருக்கு. ஒருவேளை நம்ம வந்து ஏதாவது ஒரு எஃபர்ட் பண்ணியிருந்துருக்கணுமோ, அவங்க மேலே தப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், பட் அவங்க எஃபர்ட் போடாமல் ஒரு பர்சனாக இருந்திருக்கலாம். Number five five five, okay, angel number. இதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மெசேஜ் நீங்கள் பார்க்கணுன்னு இருந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயம் அவங்க கொடுப்பாங்களா? நம்ம பார்த்தோம் போத கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனாலும் அந்த எனர்ஜி நம்ம பார்ப்போம். இது வந்து twenty four hours to three டேஸ்க்குள்ளே இந்த ஒரு விஷயம் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்களா, இல்லை அதை பற்றி யோசிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் நினைக்கிறது அவங்க கிட்ட இருந்து கிடைக்குமா?
அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப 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 உடஞ்சி போயிருக்காங்க. அதே சமயத்திலும் அவங்களுக்கு இப்போ என்ன டிசிஷன் பண்ணணும்னு தெரில, இந்த குழப்பத்தை தீக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் யா டிசிஷன் மேக்கிங் இன்னும் வரல அவங்களுக்கு. ஓகே, ஸோ இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா இந்த பர்சன் கிட்ட ஒரு கம்யூனிகேஷன் எதிர்பார்க்கலாம். ஒரு சில நீங்கள் என்ன கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பட் இந்த பர்சன் முன் வந்து அந்த ஒரு விஷயத்தை சரி செய்யணும் அப்படின்ற ஒரு தைரியம் இன்னும் வரல. ஏன்னா இந்த பர்சன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் இம்மெச்சூரான ஒரு பர்சனாக இருந்திருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் தான் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கடுமையான ஒரு பர்சனாக இருந்திருக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு ஒரு கட்டம் ஒரு ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக போயிட்டுருக்கிற வாசி இன்னும் அந்த ஃப்யூச்சருக்குள்ளே இந்த மூணு நாளுக்குள்ளே இன்னும் அந்த எனர்ஜி வரல. ஸோ இந்த மூணு நாளுக்குள்ளே நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. பட் ஒரு வாரத்துலேருந்து ஒம்பது நாளுக்குள்ளே இது நடக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது அப்படின்ட்டு கார்டு சொல்லுது. ஸோ அவங்க இன்னும் ஒரு சில குழப்பத்தில் இருக்காங்க. ஒரு வாரம் வரைக்கும் ஒரு சில குழப்பத்தில் இருக்காங்க என்ன வேணும்ன்ட்டு. பட் அஞ்சாவது நாளில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ ஒம்பது நாளுக்குள்ளே இவங்க உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. நீங்கள் நினைக்கிறத கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இங்கே உங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது, அந்த ஒரு சந்தோஷம் பூர்த்தியாக போகுது. Nine of cups dream comes true அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஸோ நீங்கள் நினைக்கிறது நைன் டேஸ்க்குள்ளே நடக்கும். பட் இப்போது அதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மி தான். அவங்க இன்னும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் சரியான ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னு தெரியுது. ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக அவங்க எனர்ஜி சேஞ்ச் பண்ணும். அண்ட் நைன் டேஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.